பாக்கியம் கிரியேஷன் சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் வாங்க வாங்க வாங்க. எனது அருமை மகளே வாங்க. வணக்கம் அம்மா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. வணக்கம்மா, சாப்பிட்டேன் நான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிருத்திவி என்ன செய்கிறாங்க? சுதாக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி. சுதாக்கா இனிமேல் தான் நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க தியாகராஜன் தம்பி. நேற்று கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு சுதா செல்லம், அதனால் 8:30க்கு போட்டு விட்டேன். இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சாச்சு, அப்பாவுக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. அதனால் இன்னைக்கு ஒன்றும் ரிஸ்க் இல்லை, அப்பாவும் சாப்பிட்டாங்க. ஓகே தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க எனது அருமை மகள் சுதா சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்க. நான் வந்து சாதம், மதியம் வச்ச கீரை குழம்பு சாப்பிட்டேம்மா. சுடு சாதம் கொஞ்சம் அப்பா வந்து சுட சுட வைக்க சொன்னாங்க. கொஞ்சம் சூடாக வை, எதுக்கு இட்லி தோசை சப்பாத்தின்ட்டு அப்படின்னாங்க. சரி பரவாயில்லையான்னு ஒரு டம்ளர் இங்கிட்டு போய் இங்கிட்டு வரோம். ஒரு டம்ளர் சூடாக வச்சு ரசம் கொஞ்சம் இருந்துச்சு வச்சு ரெண்டு பேருமே இப்போ தான் சாப்பிட்டோம். தம்பி பாசித்து தம்பி பாசித்து தம்பி பாசித்து 3 முறை கூப்பிட்டு விட்டேன், வரவில்லை என்றால் நான் போய் காணுமே. அப்பா இருக்கார் இல்லைன்னா அப்பா செல்லை எடுத்து போட்டு விட்டுருவேன். லைவ் போடலாம் பாசி தம்பியும் வந்துருச்சே, சப்ஸ்கிரைபர் தான் 70 தாண்டிருச்சே. விட்டுன்னு தேடலை பிள்ளை, பாவம் போயிடுச்சுன்னே மனசு ரொம்ப வலியாக தான் இருந்துச்சு. விட்டுன்னு தெரியல என் பிள்ளை.
சூப்பர் சூப்பர் சுதா தம்பி பாசித்து 3 முறை கூப்பிட்டு விட்டேன், இனிமேல் நான் வரலைன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு எனது அருமை மகள் சுதா சொன்னாங்க. அதுக்கு பதில் தான்ப்பா தெரிவிச்சுக்கிட்டு இருந்தேன். காக்கா வந்து சொல்லிடுச்சா உங்ககிட்ட? ம். அம்மா சைலண்ட் வாட்ச்னா இங்கே எனக்கு நம்பர் தெரியுமே அம்மா. தெரியலையே, ஒரு நம்பர் தானே காட்டுச்சு. கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓ, இப்பதான் இப்பத்தான் வாரேன் அப்படிங்கிறாங்க என்னோட அருமை மகன் பாசித்து. அந்த கமாண்டு பார்த்து சிரிச்சேன். எனக்கும் அதுதான் சொல்லிட்டு இருந்தேன். என் பிள்ளை வரும்மா, கொஞ்சம் 10 நிமிஷம் முன்ன பின்ன ஆனாலும் ஆகலாம் சொல்லிட்டு, தம்பி பாசித்துக்கு தான் 70க்கு மேலே வந்துருச்சே, ஃபாலோவர் வந்துட்டாங்களே, நீங்கள் வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி வாய் மூடலை, என் பிள்ளை வந்துருச்சு. வணக்கம் அருமை தாயே, வணக்கம் வணக்கம் மகனே, அருமை மகனே. பாக்கியம் கிரியேஷனல் சேனல் செல்ல மகனே வருக. அம்மா பார்த்தீங்களா எங்க பாசத்தை, அக்கா தம்பி பாசம். நான் இதுதாம்மா, சூப்பர்மா சூப்பர்மா. அம்மா பார்த்தீங்களா எங்கள்